இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அகத்தியான் பள்ளி கோடியக்கரை, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம் ஆலயம். இந்த மூன்று இடங்களுக்கும் உள்ள தொடர்பு ரகசியம் என்ன என்று உரைக்கும் மகத்தான வாக்குகள். அன்புடன் புலஸ்தியர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று ஒன்பது ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று புலஸ்தியர் பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் அகத்தீஸ்வரர் கோயில், அகத்தியான் பள்ளி, கோடியக்கரை, வேதாரண்யம், நாகப்பட்டினம் மாவட்டம். என் குருநாதனே இங்கே தங்கி தங்கி பல வருடங்களாக தங்கியும் இப்பிறப்பிலும் தங்கியும் பல யுகங்களாக தங்கியும் வாழ்ந்து வருகின்றான் என் குருநாதன் அகத்தியன். அகத்தியன் பள்ளியை கூட சரணடைந்து விட்டால் பல தோஷங்கள் நிறைவேறும். என் மூல குருநாதன் அகத்தியன் இங்கே குருகுலம் அமைத்து அமைத்து பல மனிதர்களை, எவன் பாவம் செய்தவர்களையும் கூட கடலில் நீராடி இங்கே அகத்தியான் பள்ளி ஆலயம் பின் வந்துவிட்டால் பல வினைகள் அகற்றிவிடும். பல அறிவுகள் மேம்படும் மேம்படும் இன்னும் சிறப்புக்கள் உண்டு.
நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் இராமாயணத்தில் சீதா அன்னையை மீட்க ஸ்ரீ ராமபிரான் ராம பக்த ஹனுமான் அவர்களுக்கு கோடியக்கரையில் உள்ள அகத்தியான் பள்ளி இடத்தில் இருந்தே எப்படி செல்ல வேண்டும் என்ற வழிகள் எடுத்து உரைத்தார்கள். இது இராமாயண காவியத்தில் இல்லாத, உலகம் அறியாத உண்மை சம்பவம்.
அகத்திய மாமுனிவர், ராமா, நீ எண்ணிய எண்ணங்கள் நிச்சயமாய் சரியாகாது. இங்கு நிச்சயமாய் ஆகாது. அதனால் இங்கிருந்து புறப்படு. ஒரு கல்லை தருகின்றேன். இங்கிருந்து வீசு வீசு உன் கைகளால் என்று கூற வீசினான் ராமன். கல் விழுந்த தலம் தற்பொழுது தனுஷ்கோடி என்று அழைக்கப்படுகின்றது. தனுஷ்கோடி அங்கே கல் விழுந்தது. பின் அங்கேயே வழிவகுக்கலாம் என்று நல்வழியாகவே அகத்தியன் வழிகள் வழிகள் இருந்ததப்பா. அதனால் வழிவகுத்தது சீதைக்கான ராமன் பெருமிதம் கொண்டான். அனுமானும் எதையன்றி கூற இங்கே நீராடி கடலில் இவ் அகத்தியன் பள்ளி தற்போது அகத்தியான் பள்ளி என்று அழைக்கப்படுகிறது என்று செப்புகின்றார்களே, இங்கே வருபவர்கள் நிச்சயம் கர்மத்தை அழித்துதான் செல்வார்கள். இங்கிருந்து நிச்சயமாய் தனுஷ்கோடி சென்றடைய சென்றடைய அங்கும் பார்க்க பின் கோடியக்கரை தரிசனம் செய்துவிட்டு தனுஷ்கோடி தரிசனம் ராமேஸ்வரத்தில் நீராட பாவங்கள் கரையும்.
கர்மா பின் மனிதனை பிறக்க வைக்கின்றது. ஆனால் அக்கர்மாவை எப்படி அழிக்கலாம் என்பதை கூட மனிதனுக்கு தெரியாமல் போய்விட்டது. இனிமேல் என் குருநாதன் சில கர்மாக்களை இவ்வுலகத்தில் அழித்தே தீருவான். சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று பதிமூன்று. அன்புடன் அகத்திய மாமுனிவர் பொதுவாக்கு, மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி இருபத்தைந்து. அடியவர், ஐயா இராமேஸ்வரம் போகச் சொன்னாங்க. அம்மை ஒருவர் இராமேஸ்வரம் செல்வது குறித்து கேள்வியை குருநாதர் அகத்திய பிரம்ம ரிஷி பாதம் பணிந்து மதுரையில் அடியவர் இல்லத்தில் வைத்து கேட்டபோது, அன்பே வடிவான அகத்திய பிரம்ம ரிஷி உலகோர் நன்மைக்காக இதுவரை உலகம் அறியாத இரகசிய வாக்கு ஒன்றை அருளினார்கள். அந்த வாக்கு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கின்றோம். குருநாதர், அம்மையே, அப்பனே, அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். இராமேஸ்வரத்திற்கு எதற்குப் போகச் சொன்னேன்? அதுவே கடைசி பின் ஈர்ப்புத்திறன், அதாவது தனுசுகோடி. அங்குதான் இவ் ஆன்மாக்கள், முன்னோர்கள் அனைத்துமே தேங்கி நிற்கும். ஒரு சக்தியானது இவ் ஆன்மாக்களை அங்கு இழுத்துக் கொள்ளும். அங்கு சென்றால் தனுசுகோடி அருகே சென்றால் உங்களுக்கும் அவ்சக்திக்கும் நிச்சயம் ஈர்ப்பு விசை ஏற்பட்டு மீண்டும் அவான்மா முன்னோர்கள் ஆனது உன்னிடத்தில் வந்து பின் பிறவி எடுக்கவில்லை என்றாலும் நிச்சயம் வேறு வேறு உயிருக்கு, அதாவது அப்படியே அவ் ஆன்மா மாறிவிடும், பிறவி எடுத்துவிடும். அப்படி பிறவி எடுக்கவில்லை இல்லை என்றால் அங்கு நீ செல்கின்றாயே உள்ளே அன்னை பர்வதவர்த்தினி உடனுரை ஆதி ஈசன் இராமநாத சுவாமி ஈசனிடத்தில் பின் அது சரணாகதி முக்தி அடைந்துவிடும். இது யாருக்குமே தெரிவதில்லை. அதனால்தான் அங்கு போகச் சொல்கின்றேன் போகச் சொல்கின்றேன். முதலில் தனுஷ்கோடி அடிக்கடி சென்று பின் ஆதி ஈசன் இராமநாத சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். அப்போதுதான் முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து மனிதர்கள் வாழ்வில் சந்தோஷங்கள் ஏற்படும். குருநாதர் அகத்தியர் புகழினை அழகாக உரைத்த அடியவர், பயங்கரமான உண்மை ஐயா இராமேஸ்வரம். நாடி அருளாளர் அறிவியல் ரீதியாக சொல்லிட்டாங்க. அடியவர், இங்கு மீண்டும் அந்த அம்மை இது தொடர்பாக கேட்க, குருநாதர், அதனால் அம்மையே பல கஷ்டங்கள் உந்தனுக்கு உள்ளது, அம்மையே அவ் ஆன்மா அங்கு அலைந்து கொண்டு இருந்தது என்பேன். இதுபோல இராமேஸ்வரத்திற்கு, அதாவது அடிக்கடி சென்று கொண்டே இரு. அவ் ஆன்மா உன்னிடத்தில் வந்து உன்னை ஈர்க்கும். இறைவனிடத்தில் விட்டுவிடு.
அப்பொழுதுதான் உனக்கு சந்தோஷங்கள் உனது வாழ்வில் உண்டாகும். கருணைக்கடல் இந்த அம்மையை அங்கு இதே போல பல முறை செல்ல உத்தரவு இட்டார்கள். அடியவர் கேள்வி: எனது தம்பி ஈசனிடம் முக்தி அடைந்து விட்டாரா? அகத்திய பிரம்ம ரிஷி, அப்பனே நிச்சயம் உனது தமையன் முக்தி அடையாமல் அலைந்து கொண்டு இருக்கின்றான் அப்பனே. இராமேசுவரத்திற்கு அடிக்கடி சென்று கொண்டே இரு அப்பனே. யான் பார்த்துக் கொள்கின்றேன் அப்பனே. இதன் ரகசியங்களும் முன்னே அப்பனே இப்பொழுது புரிகின்றதா அப்பனே? அங்கேயேதான் இருக்கின்றான் அப்பனே. சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று நாற்பத்தொன்று. குருநாதர் அகத்திய பெருமான் உத்தரவு. ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன். அகத்தியன். இவ்மாதத்தில் அப்பனே வளிமண்டலத்தில் இருந்து அணுக்களானது புவியை நோக்கி வரும் எதை என்று கூற, அதாவது அவணுக்களானது என்பது அப்பனே ஆன்மாக்கள் என்பேன் அப்பனே. முக்தி பெறாத ஆத்மாக்கள் இம்மாதத்தில் வளிமண்டலத்தில் இருந்து தானாக உதிர்ந்து புவியை நோக்கி வரும் அப்பனே. இவ் அணுக்கள் அதாவது ஆன்மாக்கள் அதிகம் ராமேஸ்வரத்தில் விழும் என்பேன் அப்பனே. ஆன்மாக்களை ஏற்கும் சக்தி அதிக அளவில் ராமேஸ்வரத்தில் அப்பனே. அதனால்தான் அப்பனே இராமேஸ்வரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு என்பேன் அப்பனே. இவ்மாதத்தில் கங்கை, காவேரி, தாமிரபரணி, நர்மதா, கோதாவரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராட வேண்டும் அப்பனே. இவ் ஆன்மாக்களை மீண்டும் இங்கிருந்து அதாவது புவியிலிருந்து அப்பனே மீண்டும் மேல் நோக்கி அனுப்ப வேண்டும் அப்பனே. இல்லையென்றால் அவ் ஆன்மாக்கள் மீண்டும் பிறவி எடுத்துவிடும். இப்படி மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து எடுத்து கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும் அப்பனே. அவ் ஆன்மாக்கள் மீண்டும் பிறவி தன்னை எடுக்கக்கூடாது என்பேன் அப்பனே. அதாவது ஆன்மாக்கள் புவியில் தங்க நேரிட்டால் அப்பனே மனித உடலில் இழுத்துக் கொள்ளும் அப்பனே. அதனால் பல கஷ்டங்களும் நோய்களும் ஏற்படும் அப்பனே. அவ் ஆன்மாக்களை நல்முறையாக மேலே செலுத்த இம்மகாலய பக்ஷத்திலிருந்து கோமாதாக்களுக்கு அகத்திக்கீரை வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது ஏதாவது அவர்களுக்கு உணவளித்து வந்தால் அப்பனே அவ் ஆன்மாக்கள் அமைதி பெறும் அப்பனே. இயலாதவர்களுக்கு அன்னத்தையும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு அன்னம் மற்றும் நீர் வழங்கிடுதல் வேண்டும் அப்பனே. இவைதன் மகாலய பக்ஷ காலங்களில் தொடங்கி அமாவாசை வரை செய்திட்டு அப்பனே அமாவாசை பின் மூன்றாம் பிறை வரை செய்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே.
இப்படி என் பக்தர்கள் அனைவரும் செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே.
நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் புலஸ்தியர் பெருமான் அளித்த இந்த மூன்று வாக்குகளின் சுருக்கம். ஒன்று. கோடியக்கரை கடலில் நீராடி பின்னர். இரண்டு. அகத்தியான் பள்ளி ஆலய தரிசனம் செய்து அங்கு மூலவரை மனதில் நினைத்து தியானம் குறைந்த பட்சம் அறுபது நிமிடங்கள் செய்ய வேண்டும். பலன்கள்: பல தோஷங்கள், பல வினைகள் அகற்றிவிடும். பல அறிவுகள் மேம்படும். மேம்படும் இன்னும் சிறப்புக்கள் உண்டு. இந்த வழிபாடு முடித்த பின்னர். மூன்று. தனுஷ்கோடி Arichal Munai Sunset Point தரிசனம் செய்ய வேண்டும். நான்கு. ராமேஸ்வரம் அக்னிதீர்த்தம் கடலில் நீராடி பின்னர். ஐந்து. ராமேஸ்வரம் ஆலய தரிசனம் செய்து அங்கு மூலவரை மனதில் நினைத்து தியானம் குறைந்த பட்சம் அறுபது நிமிடங்கள் செய்ய வேண்டும். ஆறு. இராமேஸ்வரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. பலன்கள்: பாவங்கள் கரையும். நம் முன்னோர்கள் முக்தி பெறுவதால் அவர்கள் மகிழ்ந்து ஆசி அளிப்பதால் வாழ்வில் சந்தோஷங்கள் உண்டாகும். ஏழு. புரட்டாசி மாதத்தில் இவ்மகாலய பக்ஷத்திலிருந்து கோமாதாக்களுக்கு அகத்திக்கீரை வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது ஏதாவது அவர்களுக்கு உணவளித்து வந்தால் அவ்முன்னோர்கள் ஆன்மாக்கள் அமைதி பெறும். இயலாதவர்களுக்கு அன்னத்தையும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு அன்னம் மற்றும் நீர் வழங்கிடுதல் வேண்டும். இவை அனைத்தும் மகாலய பக்ஷ காலங்களில் தொடங்கி அமாவாசை வரை செய்திட்டு அமாவாசை பின் மூன்றாம் பிறை வரை செய்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய வேண்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.